தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் மே இருபத்தி ஒன்பது. தேவமாதாவின் பேரில் வைக்க வேண்டிய நம்பிக்கையின் பேரில் அன்னை நமது தேவையெல்லாம் அறிகிறார்கள். தேவமாதா மோட்சத்தில் நிகரில்லாத சந்தோஷ மகிமை அடைந்திருந்தாலும் சகல நிர்பாக்கியமும் நிறைந்த இவ்வுலகில் இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை மறந்து போகாமல் இரக்கமும் அன்புள்ள தாயைப் போல் நம்மை நோக்கி தம்முடைய திருக்கண்களை திருப்பி நமது தேவைகளை அறிந்து நம்மை கெடுக்க திரியும் பொல்லாத பசாசின் தந்திரங்களை அறிந்து நாம் இடுகிற அபய சத்தங்களை கேட்டு நம்முடைய மன்றாட்டுக்கு இறங்கி நம்மை மிகுந்த அன்புடன் ஆதரித்து வருகிறார்கள். இந்த பரமநாயகி நம்மை போல் இந்த கண்ணீர் கணவாயில் இருக்கும் பொழுது நாம் படுகிற வருத்தங்களை தாமும் அனுபவித்து, நாம் படுகிற துயரங்களை தாமும் அனுபவித்து, நாம் படுகிற துன்பங்களை பட்டுணர்ந்திருக்கிறார்கள். தம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய சகலவித கஸ்திகளுக்கும் இறங்கி உதவி செய்வார்கள் என்று நாம் நினைத்து தேவமாதாவின் இடத்தில் முழுவதும் நம்பிக்கை வைத்து நம்முடைய நல்ல உபகாரியாக அன்னையை கேட்டு தயாளத்தில் ராக்கினியாய் இருக்கிற மன்றாடி நம்முடைய ஆதரவாகவும் அடைக்கலமாகவும் தேற்றரவாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும்படி மன்றாட கடவோம். அன்னை சர்வேசுரனிடத்தில் சர்வ வல்லபமுள்ளவளாயிருக்கிறாள். முத்தி பேறு பெற்ற ஆத்துமாக்கள் மோட்சத்தில் அடைந்த வல்லபம் அவர்கள் இப்பூமியில் இருக்கும் பொழுது செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ற அளவாயிருக்கும். ஆகையால் பரிசுத்த கன்னிகை எல்லா புண்ணியங்களுடைய மாதிரிகையாய் இறையருளின் உன்னத முடியை அடைந்திருப்பதால் சர்வேசுரனிடத்தில் பெற்றுக்கொண்ட வல்லபத்துக்கு அளவே இல்லை. நூல் ஆசிரியர்கள் எழுதியிருக்கும் வண்ணம் இயேசு கிறிஸ்துநாதர் எல்லா வரப்பிரசாதங்களுக்கும் காரணமாயிருக்கிறதினால் இந்த வரப்பிரசாதங்களை நம்மில் பொழிய வருகிற வாய்க்காலாக தேவ மாதாவை ஏற்படுத்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துநாதர் நமது நேச அன்னையின் மேல் வைத்த அன்பு மிகுதியினால் அன்னையின் மன்றாட்டை புறக்கணிக்காமல் ஏதை கேட்பார்களோ அதை கொடுப்பார்கள் என்று சந்தேகமில்லை.
புனித தமியானஸ் என்பவர் கூறுகிறது போல பரலோகத்திலும் பூலோகத்திலும் தேவமாதாவுக்கு மட்டில்லாத வல்லபம் கொடுக்கப்பட்டு மீட்பருடைய சிம்மாசத்து சிம்மாசனத்தருகில் அடிமையைப் போல் இராமல் ஆண்டவளாய் நிற்கிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை. நாமும் திருச்சபையுடன் தேவ மாதாவை தயாளத்தின் ராக்கினியாகவும் மனிதரின் உறுதி நம்பிக்கையாகவும் வாழ்த்தி நம்மை தமது அடைக்கலத்திலும் வைத்து எப்பொழுதும் காப்பாற்றுமாறு அன்னையை மன்றாட கடவோம். அன்னை மனிதர் பேரில் மிகவும் அன்பாயிருக்கிறார்கள். எவ்வித பாக்கியத்தாலும் நிரம்பிய இந்த கன்னிகை தமது திருவுரத்தில் உலக இரட்சகரை தரித்த உடனே இந்த பரம இரட்சகர் நம்மீது வைத்த மற்றற்ற நேசத்தை அன்னையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய காரியங்களெல்லாம் தம்முடையதாய் இருக்கிறது போல பாவித்து கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்துநாதர் சிலுவை அடியில் நின்ற தம்முடைய திருத்தாயை நமக்கு தாயாக கையளிக்கும் பொழுது அன்னையின் திரு இருதயத்தில் பற்றி எரிந்த அன்பானது அதிகதிகமாய் வளர்ந்ததென்பதில் சந்தேகமில்லை. அப்போது மனுமக்களை குறித்து வந்த தயவும் அன்பும் கவலையும் எவ்வளவென்று ஒருவராலும் சொல்லி முடியாதிருந்தாலும் தாம் பெற்று வளர்த்த பிள்ளையை மிகவும் அன்புள்ள தாயால தாயானவள் அளவின்றி அணைத்து நேசிக்கிறதை பார்க்க தமது ஞான பிள்ளைகளாக கொடுக்கப்பட்ட மனு மக்களை அதிக பட்சத்தோடு தேவமாதா அணைத்து காப்பாற்றி நேசித்து கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது இந்த பரமநாயகி தேவ நோக்கத்தின் சுவாலையான மோட்சத்தில் வாழ்ந்திருந்த போதிலும் அவர்கள் தம்முடைய பிள்ளைகளின் பேரில் வைத்த அன்பானது அதிகரித்ததேயொழிய கொஞ்சமேனும் குறையவில்லை. மோட்சத்தின் ராக்கினியான எங்களுடைய தாயாரே, உம்முடைய பிள்ளைகளான நாங்கள் இவ்வுலகில் வருத்தப்படுகிறதையும் எண்ணிக்கையில்லாத ஆபத்துக்களிலும் அகப்பட்டிருக்கிறதையும் கண்டு நாங்கள் அனைவரும் உம்மிடத்தில் சேரும் பொருட்டு கிருபை செய்தருளும். ஜெபம். அகில உலகையும் உண்டாக்கி ஆண்டு வருகிற ஆண்டவருடைய தாயாரே, புத்தி உடைத்தான சகல படைப்புகளிலும் யோகியம் உள்ளவர்களே, அநேகர் துர்க்குணத்தினாலும் துஷ்ட பேயின் சோதனைகளினாலும் உம்மை சிநேகியாமலும் சேவியாமலும் அறியாமலும் இருக்கிறார்கள். நானும் அவர்களைப் போல் உம்மை இந்நாள் மட்டும் தக்க பயபக்தியோடு வணங்காதிருந்தேன். ஆனால் வான் வீட்டில் கோடான கோடி சம்மனசுக்களும் மோட்சவாசிகளும் உம்மை சிநேகித்து ஸ்துதித்து வாழ்கிறார்கள். பூமியிலோ வென்றால் எண்ணிக்கையற்ற புண்ணிய ஆத்துமாக்கள் உம்மை மகா நேசத்துடன் வணங்கி ஸ்துதித்து புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சிநேக பற்றுதல் என் இருதயத்திலே பற்றி எரிந்து நான் உம்மிடத்தில் மனிதரை எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்து எல்லாரும் உம்மை சிநேகிக்கும்படி செய்ய கூடுமாகில் எவ்வளவோ பெரிய பாக்கியம். ஓ தாயாரே, நீர் சர்வ தயாபர சர்வேசுரனுக்கு உகந்தவராயிருக்கிற போதும் அற்ப புழுவாயிருக்கிற நான் உம்மை சிநேகியாமல் போகிறதென்ன? பரிசுத்த தாயாரே, என் வாயும் என் நாக்கும் பேச்சில்லாமல் போனாலும் என் கையானது திமிரடைந்து என் விரல் இரண்டாய் பிளந்து போனாலும் உம்மை ஒரு காலும் சிநேகியாமலும் வணங்காமலும் இருக்க மாட்டேன். பேரின்ப ராட்ச ராட்சசத்தின் சகல வானோர்களும் உம்மை வாழ்த்துகிறதினால் அவ்விடத்தில் நான் சேரும் அளவும் உம்மை இவ்வுலகில் இடைவிடாமல் நேசித்து கொண்டு வருவேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: மோட்ச ராக்கினியே, நான் உம்மிடத்தில் சேரும் அளவும் என்னை கைவிடாதேயும். இருபத்தி ஒன்பதாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: உத்திரிக ஸ்தலத்தில் ஆத்துமாக்களாக திருப்பலி செய்விக்கிறது அல்லது ஐம்பத்து மூன்று ஜபம் செய்கிறது. புதுமை. இயேசு சபையை நிறுவி அதை அநேக ஆண்டவளாக நடத்தி வந்த புனித இன்னாசியார் தேவ மாதாவினிடத்தில் அதிக பக்தி நம்பிக்கை வைத்திருக்கிறதும் அன்றி தாம் நடத்தி வந்த சபையில் சேருகிற சேருகிறவர்கள் எல்லோரும் அந்த ஆண்டவளை உள்ளம் நிறைந்து நேசத்துடன் வணங்குமாறு கற்பித்திருக்கிறார். அவர் தேவ மாதாவின் விசுவாச கிருபையினால் மனம் திரும்பி தம்மை முழுவதும் இயேசு கிறிஸ்து நாதரும் தேவ மாதாவும் ஒப்பு கொடுத்திருக்கிறார்.
ஓர் நாள் இரவில் பரிசுத்த கன்னிகை தம்முடைய திருக்கையில் குழந்தையான இயேசு கிறிஸ்து நாதரை ஏந்தி கொண்டு தம்மை அவருக்கு காண்பித்த பொழுது புனித இன்னாசியார் தேவமாதாவின் மகிமை பெருமையை குளிர்ந்த ஒளியையும் கண்டு மகிழ்ந்து வெள்ளத்தில் அமிழ்ந்து இவ்வுலக சுகபோகத்தை வெறுத்து புண்ணியத்தின் ஞான பேரானந்தத்தை மாத்திரமே தேட வேண்டுமென்று உறுதியான மனதை அடைந்தார். அந்நாள் துவங்கி அவர் சாகும் அளவும் தேவ மாதாவின் அனுகிரகத்தினால் கற்புக்கு விரோதமான ஓர் அற்ப நினைவு முதலாய் நினைக்கவில்லை. கொஞ்ச காலத்திற்கு பிற்பாடு உலக செல்வங்கள் அனைத்தும் தாம் தொடங்கும் போதும் தவ தர்ம கிரிகைகளை தமது திருமாதாவான தேவ அன்னையின் அடைக்கலத்தில் வைக்குமாறு மோன்சேராதுஸ் என்னும் மோட்ச ராக்கினியின் பெயரால் கட்டப்பட்ட கோவிலுக்கு சென்று அதில் பொது பாவ சங்கீர்த்தனம் செய்து சர்வேசுரனுக்கும் தேவ மாதாவுக்கும் தம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்து தாம் அன்று முதல் உலக மன்னவர்களுக்கு இனி ஊழியம் செய்யாமல் பரிசுத்த கன்னிகையின் சபையின் பெயர் கொடுத்து ஆண்டவருடைய ஞான உத்த யுத்தங்களை மட்டுமே செய்ய தீர்மானித்திருப்பதன் அடையாளமாக தாம் இராணுவத்தில் வைத்திருந்த போர்க்கருவியை பரமநாயகியின் பீடத்தில் காணிக்கையாக வைத்து அந்த திருப்பீடத்தண்டையில் ஓர் இரவு முழுவதும் ஜபம் செய்து அதிகாலையில் திவ்ய நற்கருணை வாங்கி தாம் அணிந்திருந்த நேர்த்தியான ஆடைகளை ஏழை ஒருவனுக்கு அளித்து சாதாரண உடை உடுத்தி மன்சேராவென்றும் பட்டணத்திற்கு ஓரமாயிருக்கிற ஓர் பயங்கரமான குகையில் ஒளிந்து கொண்டார். அதில் கடின தவம் செய்து துன்பங்கள் பல மேற்கொண்டு தூய தம திருவத்துவ தம திருத்துவத்தை இயேசு கிறிஸ்து நாதரை அவருடைய திருமாதாவையும் பன்முறை கண் காட்சி கண்டு மிகவும் சுகீர்தமான தம்முடைய ஞான தியானங்கள் இடங்களாகிய புத்தகங்களை எழுதி நாலைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பாரிஸ் நகரில் கல்வி சாஸ்திரத்தில் தேர்ந்த சில சீடர்களை தம்மிடத்தில் சேர்த்து மோன்மராக் என்னும் தேவமாதாவின் கோவிலிலே இயேசு சபையில் முதல் அஸ்திவாரம் இட்டார்.
பின்பு ரோமாபுரிக்கு சென்று தனது சபைக்கு ஹர்ச் பாப்பானவருடைய அனுமதியை பெற்று தேவ மாதாவின் அடைக்கலத்தில் இச்சபை முழுவதும் வைக்கத்தக்கதாக புனித சின்னப்பர் கோவிலிருக்கும் அற்புதமான தேவமாதாவின் பீடத்தில் தாமே தமது சீடர்களோடு பெரிய வார்த்தை பாடுகளை கொடுத்தார். அதன் பிறகு சர்வ ஜீவ தயாபர சர்வேஸ்வரனுடைய கிருபாடத்தினாலும் எவ்வித கிருபையையும் உடைத்தான பரிசுத்த கன்னிகையின் உதவியினாலும் இயேசு சபை மென்மேலும் எங்கும் பரப்பி இச்சபையில் சேர்ந்துள்ள குருக்கள் அனைவரையும் நன்றறிந்த மனதோடு தங்களுடைய ராக்கினியான தேவ மாதாவுக்கு தக்க வணக்கத்தை செலுத்தி கொண்டு வருகிறதுமன்றி இப்பரிசுத்த கன்னிகையின் வணக்கத்தை திருச்சபை முறையின்படியே எங்கும் பிரசித்தம் பண்ண பிரயாசப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்களே, புனித இஞ்ஞாசியாரை போல் உங்களையும் உங்களை சேர்ந்த எல்லாரையும் தேவ மாதாவின் அடைக்கலத்தில் வைக்க கடவீர்களாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க, மரியே வாழ்க.